உங்கள் பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, இருள் சூழ்ந்த இந்த உலகத்திலே, பாவம் நிறைந்த உலகத்திலே, பயங்கரமான ஆபத்து நிறைந்த உலகத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல பாதுகாக்கிறவராயிருக்கிறார். இந்த நல்ல தருணத்திலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அன்போடு ஜீவ பாதை எழுப்புதல் ஊழியத்தின் சார்பாக வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இருளையும் அகற்றி இருளிலிருந்து மீட்டு உங்கள் பாத்திரம் நிரம்பி வழிய செய்கிற தேவனாயிருக்கிறார். ஆதலால் கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தரை சார்ந்து நில்லுங்க. கர்த்தரை பிடித்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்கள் பட்சமாயிருக்கிறார். சோர்ந்து போகாதுங்க. ஆமேன். இருள் சூழ்ந்த லோகத்தில் இமை பொழுதும் தூங்காமல் கண்மணி போல என்னை கர்த்தரேசு காத்தாரே. கண்மணி போல என்னை கர்த்தரேசு காத்தாரே. பாத்திரம் நிரம்பி வழிய அபிஷேகத்தால் நிரப்பும். என் பாத்திரம் நிரம்பி வழிய அபிஷேகத்தால் நிரப்பும். அஞ்சிடேன் அஞ்சிடேன், என் இயேசு என்னோடு இருப்பதால். அஞ்சிடேன் அஞ்சிடேன், என் இயேசு என்னோடு இருப்பதால். ஆமென். தேவ பிள்ளைகளே, கர்த்தரேசு உங்கள் பட்சத்தில் இருக்கிறபடியினால் ஒன்றுக்கும் அச்சப்பட வேண்டிய தேவையில்லை. இந்த உருள் இருள் சூழ்ந்த லோகத்தில் இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதுமில்லை தூங்குவதுமில்லை என்ற வாக்குத்தத்தத்தின்படி உறங்காமல் தூங்காமல் கண்ணின் மணி போல உங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்கள் பாத்திரம் நிரம்பி வழியும்படியாய் அவர் தம்முடைய ஆசீர்வாதத்தினால் மகிமையினால் நிரப்பி உங்கள் பாத்திரத்தை நிரப்புகிறவராயிருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆதலால் இந்த உலகத்தில் எந்த ஒரு குறை காரியங்களை கொண்டும் நீங்கள் அஞ்ச வேண்டாம். இயேசு கிறிஸ்து உங்கள் பட்சமாயிருக்கிறார். உங்கள் பாத்திரம் நிரம்பி வழியும். உடைய சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நீங்கள் சோர்ந்து போகாதங்க, அஞ்ச வேண்டாம், கலங்க வேண்டாம். தைரியமாய், சந்தோஷமாய், மகிழ்ச்சியாய் தேவனை எப்போது துதித்து கொண்டிருங்க. கர்த்தர் உங்கள் பாத்திரத்தை நிரம்பி வழியச் செய்வார். ஆமேன். God bless you.